மெட்ராஸிட்டி ப்ராபர்ட்டீஸ் பெருமையுடன் வழங்கும் வர்ஷா கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப். இது வந்து கண்ணப்பாளையம், பருத்திப்பட்டு, ஆவடி கார்பரேஷன் லிமிட்டில் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் இருக்குது. பூந்தமல்லியிலேருந்து ஆவடி நோக்கி வரக்கூடிய பிரதான சாலையில் கண்ணப்பாளையம் என்ற இடத்துல வர்ஷா கார்டன் என்ற ஒரு ப்ராஜெக்டை மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் இன்றைக்கு லான்ச் பண்ணுறோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இதில் வந்து 28 வீட்டு மனைகள் கொடுத்துருக்கோம். மனையின் அளவுகள் 800 சதுரடியிலிருந்து இருக்குது. இங்கே ஒரு மனையின் விலை 31 லட்சம் முதல் தனி வீடுகள் 51 லட்சம் வரை. சென்னையில் ஒரு அழகிய வீடு ஒரு பட்ஜெட்டில் கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய நிறைய நிறுவனங்களில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு தலை சிறந்த முறையில் செயல்பட்டுட்டு இருக்கோம். வீட்டு மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் வங்கி கடன் 80% வரை ஏற்பாடு பண்ணி தரோம். இங்கே மனை வாங்குறவங்க உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதற்குண்டான அனைத்து வித வசதிகளும் இங்கே இருக்குது. ஸோ பாதுகாப்புக்கு சுற்றிலும் வீடுகள், electricity 3 phase EB line, ground water நல்ல சுவையான குடிநீர் இருக்குது. போக்குவரத்து வசதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவடி ரயில் நிலையம், பஸ் டெர்மினஸ், அதே மாதிரி இந்த பிரதான சாலையில் ரெகுலர் டிரான்ஸ்போர்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், CBSE இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நம்ம சைட்டை சுற்றி இருக்குது. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள், பட்டாபிராம் டைடல் பார்க், அதே மாதிரி ஆவடி ஹெவி ஃபேக்ட்ரி, இங்கேருந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டையாக இருக்கட்டும், அம்பத்தூர் ஐடி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் ட்ராவல் ஆகக்கூடிய அளவில் இருக்குது. 400 ஃபீட் கனெக்டிவிட்டி, சிப்காட், இந்த மாதிரி சைட்டை சுற்றி, ஓகே, இது சிட்டி உள்ளே இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து மனை வந்து ஒரு ஃபேமிலிக்கு வீடு கட்டுற இடமாவும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் ஒரு சொத்தாகவும் வாங்குறவங்களுக்கு அமையும். ஸோ CMDA and RERA approval இருக்குது. 100% லீகல் வந்து கிளியராக இருக்கிறதுனால பேங்க் லோன் வந்து 32 பேங்க்லேயும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். 80% வரைக்கும் பேங்க் லோன் வந்து தரும். அண்ட் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கரண்ட்லி சென்னையில் 20க்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகள் தற்போது செஞ்சுட்டு இருக்கோம் 2025இல். ஸோ அந்த அடிப்படையில் OMR Siruseri, கூடுவாஞ்சேரியில் பாண்டூர், பெருமாட்டு நல்லூர், ஆவடி பக்கத்தில் திருநின்றவூர், வேப்பம்பட்டு, திருவள்ளூர், அதே மாதிரி போரூர், பூந்தமல்லி, மாங்காடு, அண்டு மாத தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் படப்பை அண்டு திருவள்ளூரில் மாத தவணையிலையும் நாங்கள் வந்து தரோம். ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான வாய்ப்புகளும் சென்னையில் இருக்கவங்களோ ஆர் தமிழ்நாட்டில் இருக்கவங்களோ சென்னை பக்கத்தில் வந்து வீட்டு மனை வாங்கணும் வந்தாலும் சரி, அண்ட் அதற்குண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளை தரும். ஸோ லோன் எலிஜிபிலிட்டி இல்லை, ஒரு பேங்க்கில் லோன் எலிஜிபிலிட்டி இல்லைனாலும் அவங்களுக்கு 50-50 EMI scheme வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பேங்க்லேயும் தேவைப்படக்கூடிய அளவில் அப் டு 80% பேங்க் லோன் ஒரு ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தரோம். ஒரு சில கிளைண்ட்டுக்கு வந்து சிபில் இஷ்யூஸ் ஆர் ஐடி இந்த மாதிரி வருமான சான்றிதழ் இல்லைனாலும் NBFC, okay, தனியார் வங்கியிலையும் வங்கி கடன் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரோம். ஸோ மெட்ராஸிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ராசியான அண்ட் நம்பிக்கையான நிறுவனம். ஸோ நம்மளோட நிறுவனத்தில் இது வரைக்கும் 16 வருடங்களில் ஒரு 4000த்துக்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் பொதுமக்கள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. சிட்டி உள்ள பொறுத்த வரைக்கும் அப்ரிசியேஷன் வந்து நல்லா இருக்கும். ஸோ வந்து நம்ம கையில் ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25% to 50% appreciation கிடச்சிருக்கு. அது இல்லாமல் வாழ்வாதாரத்துக்கு உண்டான, வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய இடத்துல தான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொதுவாக நாங்கள் லே அவுட் அமைக்கிறோம். புக்கிங் வீட்டுமனை முன்பதிவிலிருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன சேவைகள் தேவைப்படுதோ, building plan approval, 3 phase EB, engineering plan, construction support எல்லாமே மனை வாங்குறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அனைத்து விதமான வசதிகளும் வாடிக்கையாளருக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷனில் பண்ணித்தரோம்.
சார், இன்னைக்கு இனாகிரேட் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை பிளாட் சார் சேல் ஆகிருக்கு?
இன்றைக்கி வந்து ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி 28 பிளாட்டில் தற்போது வரை ஒரு 10 பிளாட் புக்காக இருக்குது. அண்ட் இன்னொரு 18 பிளாட் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுற்றி வீடுகள் இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. ஃபஸ்ட்டு பேசிக்காக என்னென்னா வீடுங்கள்லாம் பக்கத்தில் இருந்தால் மக்களுக்கு வாங்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட், அவங்களோட பட்ஜெட்டில் ஒரு மனை வாங்கணும். நார்மலாக வந்து பெரிய பெரிய மனைகள் வாங்குறதுக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லாமல் இருக்கும். இது சிறிய மனைகள்ன்றதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற மனையை வாங்கி பட்ஜெட்டில் வீடு கட்டிக்கிறதுக்குண்டான எல்லாவித ப்ரொவிஷன்ஸுமே இருக்குது.